வணக்கம். உங்க கையில இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு காலப்போக்குல ஒரு பெரிய சொத்தா மாத்த முடியுமா? நிறைய பேருக்கு இது ஒரு கனவு மாதிரி தான் தோணும். ஆனா இது நிஜமாவே சாத்தியம். அது எப்படின்னு தான் இந்த அலசல்ல நம்ம ஆழமா பார்க்க போறோம். இந்த ஒரு வரி, இதுதான் ஒவ்வொரு இன்வெஸ்டரோட கனவு இல்லையா? கம்மியா காசு போட்டு ஜாஸ்தியா லாபம் பார்க்கணும். இதுதானே நம்ம எல்லாருடைய ஆசையும். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்களோட மையக்கருவே இதுதான். ஆனா இதுல ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் உலகத்துல எங்கெல்லாம் அதிகமா வருமானம் கிடைக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பா அதிக ரிஸ்க்கும் இருக்கும். இது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. இத மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம பயணத்தை ஆரம்பிக்கணும். சரி, நம்மளோட பணத்தை வளர்க்குற பயணத்தை ஆரம்பிக்கலாமா? இதுல பாத்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்கு. உங்களுக்கு எது சரி வரும்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க, முதல் பாதையில நம்ம பயணத்தை தொடங்கலாம். முதல் பாதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். சொல்லப்போனா இது சின்ன சின்னதா முதலீடு பண்றவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி. இங்கே உங்க பணத்தை ஃபண்ட் மேனேஜர்ஸ்னு சொல்ற நிபுணர்கள் வாங்கி பல நல்ல கம்பெனிகளோட பங்குகள்ல பிரிச்சு முதலீடு பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகும்னா உங்க ரிஸ்க் நல்லாவே குறையும். இதுல இன்வெஸ்ட் பண்ண எவ்ளோ பணம் வேணும்னு நினைக்கிறீங்க? லட்சக்கணக்குலயா? இல்லவே இல்ல, வெறும் 500 ரூபா. ஆமா, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது SIPன்னு சொல்லுவாங்க. அந்த முறையில மாசம் வெறும் 500 ரூபாயிலிருந்து கூட நீங்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, எவ்ளோ எளிமையா இருக்கு.
இப்ப நாம பார்க்க போறதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் உலகத்தோட உண்மையான மேஜிக். அதுதான் கூட்டு வட்டியின் சக்தி. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு வர்ற லாபத்துக்கும் சேர்த்து லாபம் வர்றது தான் இது. நீங்க தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண பண்ண உங்க பணம் அதுவாவே வளர்ந்துகிட்டே இருக்கும். சரியா சொல்லணும்னா ஒரு சின்ன விதை எப்படி ஒரு பெரிய மரமா வளருதோ அதே மாதிரிதான்.
ஓகே, அடுத்த வழிக்கு போலாமா? இந்த வழியில நீங்க தான் டிரைவர் சீட்ல உட்கார போறீங்க. அதுதான் டைரக்ட் ஸ்டாக்ஸ். இங்க நீங்களே உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியோட பங்குகளை வாங்கலாம், விற்கலாம். ஆனா இதுக்கு உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கவுண்ட் கண்டிப்பா வேணும். கூடவே கொஞ்சம் அனுபவமும் இருந்தா ரொம்ப நல்லது. இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எந்த கம்பெனில பணத்தை போடலான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்லா வளர வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நம்புற சின்ன அல்லது நடுத்தர கம்பெனிகளை கண்டுபிடிச்சு முதலீடு செஞ்சீங்கன்னா அப்பப்பா பெரிய லாபம் பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, இதுக்கு நீங்க நல்ல ஹோம்ஒர்க் பண்ணணும். ஆழமான ரிசர்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது வரைக்கும் நம்ம அதிக வருமானம் வேணும்னா அதிக ரிஸ்க் எடுக்கணும்னு பார்த்தோம். ஆனா ரொம்ப ரொம்ப கம்மியான ரிஸ்க்ல ஆனா ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ் எடுக்க ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது எப்படி சாத்தியம்? யோசிச்சு பாருங்க.
ஆமா, அது சாத்தியம்தான். அந்த சூப்பரான முதலீடு வேற எதுவும் இல்ல, உங்க மேலேயே நீங்க பண்ற முதலீடு தான். இது நிறைய பேர் யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா இது ஒரு அற்புதமான வழி. உங்க திறமைகளை நீங்க வளர்த்துக்கிறது தான் ரொம்ப கம்மியான ரிஸ்க்ல வாழ்க்கை முழுக்கவும் வருமானம் தரக்கூடிய ஒரு முதலீடு.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆன்லைன் கோர்ஸ் எடுத்துக்கோங்க. அது மூலமா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கோடிங் இல்லனா வீடியோ எடிட்டிங் மாதிரி ஏதாவது ஒரு புது ஸ்கில்ல கத்துக்கலாம். இதுக்கு நீங்க செலவு பண்றது சில ஆயிரங்களா இருக்கலாம். ஆனா இந்த ஒரு திறமை அது உங்களுக்கு லைஃப் லாங் வருமானத்தை தந்துகிட்டே இருக்கும். இதுதான் உண்மையான ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா?
சரி, இப்ப நாம கொஞ்சம் வேற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வழிகளை பத்தி பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க, இந்த வழிகள்ல கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி. ரொம்ப கவனமா பயணிக்கணும்.
அதுல முதல் விஷயம் சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ், சுருக்கமா SGB. இது கிட்டத்தட்ட தங்கம் வாங்குற மாதிரி தான், ஆனா பிசிக்கலா இல்லாம டிஜிட்டல் ஃபார்ம்ல வாங்குறது. இதை இந்திய அரசாங்கமே வெளியிடுறதால இது ரொம்ப பாதுகாப்பானது. நீங்க 1 கிராம் தங்க அளவுல கூட இதுல முதலீடு பண்ணலாம். ஆனா இந்த SGBல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா இங்க உங்களுக்கு டபுள் தமாக்கா. ஒன்னு, தங்கத்தோட விலை ஏறிச்சுன்னா உங்க முதலீட்டோட மதிப்பும் ஏறும். அது மட்டும் இல்லாம நீங்க போட்ட காசுக்கு அரசாங்கம் வருஷா வருஷம் 2.5% வட்டியும் கொடுக்கும். இது ஒரு சூப்பர் டீல் இல்லையா? அடுத்ததா பார்க்க போறது கிரிப்டோ கரன்சி. இத பத்தி கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு டிஜிட்டல் சொத்து. ஆனா இதோட மதிப்பு ஏறுறதும் இறங்குறதும் முழுக்க முழுக்க யூகங்களோட அடிப்படையில தான் நடக்குது. அதனால இங்க ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கிரிப்டோல நீங்க போட்ட முழு பணத்தையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட மதிப்பு திடீர்னு பல மடங்கு ஏறலாம், ஆனா அதே வேகத்துல ஜீரோக்கும் வரலாம். அதனால சரி இவ்ளோ போனா பரவாயில்லன்னு நீங்க நினைக்கிற ஒரு சின்ன தொகையை மட்டும்தான் இதுல முதலீடு செய்யறத பத்தி யோசிக்கணும்.
சரி, நாம இவ்வளவு நேரம் பேசின எல்லா வழிகளையும் ஒரே இடத்துல வச்சு ஒரு கம்பேரிசன் பாத்துடலாமா? இப்ப இந்த டேபிள பாருங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல மாசம் 500 ரூபாய் ஆரம்பிக்கலாம். ரிஸ்க் மீடியமா இருக்கு. டைரக்ட் ஸ்டாக்ஸ், கிரிப்டோ இதுலெல்லாம் ரிட்டர்ன்ஸ் சான்ஸ் அதிகம். ஆனா அதே சமயம் ரிஸ்க்கும் எகிரி நிக்குது. இப்ப கடைசியா உங்களில் முதலீடு பண்றத பாருங்க. ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி, ஆனா வருமானம் லைஃப் லாங். சோ இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்த்து உங்க ரிஸ்க் எடுக்கும் திறனுக்கு எது செட் ஆகும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நீங்க எந்த வழியை செலக்ட் பண்ணாலும் சரி, ஜெயிக்கிறதுக்கு சில முக்கியமான டிப்ஸ் இருக்கு. உங்க பயணத்துக்கான ஒரு கைடு மாதிரி. அது என்னன்னு பார்க்கலாமா?
இந்த 4 கோல்டன் ரூல்ஸை எப்போ மனசுல வச்சுக்கோங்க. 1, ரிசர்ச் பண்ணுங்க. தெரியாத ஒரு விஷயத்துல பணத்தை போடவே கூடாது. ரெண்டாவது, பொறுமையா இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி. T20 மாதிரி டக்குன்னு ரிசல்ட் எதிர்பார்க்க கூடாது. மூணாவது, டைவர்சிஃபை பண்ணுங்க. அதாவது எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடாதீங்க. உங்க முதலீடுகளை பிரிச்சு போடுங்க. அப்பதான் ஒண்ணுல நஷ்டம் வந்தாலும் மத்ததெல்லாம் உங்களை காப்பாத்தும். கடைசியா லாங் டேர்ம்ல யோசிங்க. ஒரு செடி நட்டா அது மரமாக டைம் எடுக்கும் இல்லையா? உங்க முதலீடும் அப்படிதான். இந்த விதிகளை பின்பற்றினா வெற்றி நிச்சயம்.
இவ்ளோ விஷயங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தோட முதல் அடிய எங்க எடுத்து வைக்க போறீங்க? மாசம் 500 ரூபாய் SIP இல்லையா? இல்ல நல்லா ரீசர்ச் பண்ணி நேரடி பங்குகள் இல்லையா? இல்ல உங்க மேலேயே முதலீடு செஞ்சு ஒரு புது திறமைய வளர்த்துக்க போறீங்களா? யோசிங்க. முடிவு உங்க கையில தான் இருக்கு. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். இங்க நாம பேசினது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்க எந்த முதலீடு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட ஒரு தடவை பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க நிதி பயணம் சிறப்பாமைய வாழ்த்துக்கள். நன்றி.